வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம ஜெகப்பிரியா மேடம் இப்போ என்ன சீசன், எல்லாம் காலேஜ் முடிச்சுட்டு டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு ஜாப் தேடுற நிறைய ஃப்ரெஷர்ஸ் இருப்பீங்க. உங்களுக்கான ட்ரைனிங்கோட எக்ஸ்பீரியன்ஸோட உங்கள் ஏரியாவிலேயே, அதுவும் அவினாசி ரோடு பகுதியில் நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ அவினாசி ரோடு பகுதியில் யார் யாருக்கு டென்த்து டுவெல்த்து படித்த ஃப்ரெஷர்ஸுக்கு என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸே இல்லாதவங்களுக்கான நல்ல சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புன்னு இந்த வீடியோவில் நம்ம ஜெகப்பிரியா மேடம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. எப்பவுமே சீசனுக்கான வேலை வாய்ப்பு, அனைவரும் தேடுற வேலை வாய்ப்பு, உங்களுக்கு தேவைப்படுற வேலை வாய்ப்பு தான் நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு வீடியோக்களா உங்களுக்கு வரும். வாங்க அந்த வீடியோக்களை என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ என்ன மாதிரி ஜாப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து டுவெல்த்து ஐடிஐ டிப்ளமோ படித்த ஃப்ரெஷருக்கு ட்ரைனிங்கோட சம்பளத்தோட வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்சைட், குரோம், எக்ஸல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு பதினஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கிற சம்பளத்தோட இருக்க வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். அடுத்து ஃப்ரெஷருக்கான ப்ரொடக்ஷன் லைனில் ஒர்க் ஃபாலோ ஒர்க் இருக்கிற மாதிரியான கம்பெனிஸ் பார்க்க போகிறோம். அடுத்து checking incharge, sales, purchase, payment, E R P entry knowledge இருக்கவங்களுக்கான ஃப்ரெஷருக்கான jobs தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட ஜாப்ஸ் வந்து அவினாஷி ரோட்ல ஆஃபீஸ் ஒர்க்குக்கு மட்டும் இருக்குது. அதில் டாப் டென் வாண்டட் மட்டும் இப்போ எடுத்துட்டு வந்திருக்கேன். அதோடைய ஃபுல் டீடைல்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜெயதேவ் இன்கார்ப். இவங்க வந்து garment textile printing machine manufacturing company. இவங்க வந்து மெஷின் அசம்பிள் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணுறது அந்த மாதிரியான ஒர்க்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஃப்ரெஷராக இருந்தாலே போதும், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ட்ரைனிங் ப்ளஸ் வந்து சர்வீஸ் ஒர்க்கு தான் சொல்லியிருக்காங்க. இவங்க ட்ரைனிங் கொடுத்துப்பாங்க. நீங்கள் வந்து ஐடிஐ, டிப்ளமோ இல்லை எனி டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வேலம்பாளையத்தில் இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஏஜென்சிஸ். இவங்க வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, கார்டு ரிலேட்டடாக குரோம் வெப்சைட் யூசர்ஸ், அதாவது வெப்சைட்ல நல்லா you work பண்ண தெரியுங்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஸ்டாஃப் தான் கேட்குறாங்க. அனுப்பர்பாளைய புதூர்ல இருக்குது. டைமிங் வந்து காலையில எட்டரை டு ஆறரை வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டு ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது பார்ட் டைமாகவும் ஒர்க்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்னுல இருந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கேட்குறாங்க. இது வந்து அனுப்பர்பாளைய புதூர்ல இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கார்பரேஷன். இவங்க வந்து இண்டிவிஜுவலாக லைன் ஃபாலோ பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன்னுல இருந்து ரெண்டு வருஷம் கேட்குறாங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் அவங்க ட்ரைனிங் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா நயரா பெட்ரோல் பங்க். இது வந்து பெட்ரோல் பங்க்ல ஷிஃப்ட் வைஸ்க்கு பெட்ரோல் பம்ப் ஆப்ரேட்டர் தான் கேட்குறாங்க. இதுக்கு வந்து லோக்கல் பர்சன் தான் கேட்குறாங்க. அவினாஷியில் அந்த கம்பெனி இருக்குது. டைமிங் பார்த்தீங்கன்னா நைன் டு நைன் சொல்லியிருக்காங்க. இது இன்னொரு டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு லெவன். அதாவது Part Time Jobs வேணுங்கிறவங்களுக்கு வந்து ஃபோர் டு லெவன் வந்து நீங்கள் இதுக்கு போய் பார்த்துக்கலாம். இந்த கம்பெனி வந்து அவினாஷி ரோட்ல இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா யுனைடெட் மிஷின். இங்கே வந்து பில் என்ட்ரி, கஸ்டமர் வந்து கால், அதாவது கஸ்டமர்ஸ் கால் வந்துச்சுன்னா கால் அட்டன் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஆஃபீஸ் ஒர்க் தான். இது எல்லாமே ஃப்ரெஷராக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபீமேல் ஸ்டாஃப் தான் வேணும்னு சொல்கிறாங்க. இது வந்து பங்களா ஸ்டாஃப்ல இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா மேலோ இண்டஸ்ட்ரீஸ், இது வந்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க. இது டிஷ்யூ பேப்பர் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிங்கனால மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. இதை ஏதாவது எனி ஃபீல்டில் மார்க்கெட்டிங் இருந்தாலும் இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குமார் நகரில் இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா குரோனி கார்மெண்ட்ஸ். இந்த இங்கே வந்து கார்மெண்ட்ஸ்ல வந்து செக்கிங் இன்சார்ஜ் மாதிரி கேட்குறாங்க. செக்கிங் இன்சார்ஜ் ப்ளஸ் வந்து அசரி ஸ்டோர் இன்சார்ஜ் மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு வந்து ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வெளியூர்லேருந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே கம்பெனியில் வேலை வேணும் அப்படின்னா இது அந்த மாதிரி இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். கம்பெனி பார்த்தீங்கன்னா சாமுண்டிபுரத்தில் இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா டைம் டைனமிக் கிரியேஷன். இங்கே வந்து டேட்டா என்ட்ரி, சேல்ஸ், பர்ச்சேசிங், அதுக்கப்புறம் payment entry, receipt, E R P entry அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. இது வந்து டேலியில் ப்ரைம்ல பேசிக் நாலேஜ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா minimum one to two years கேட்குறாங்க. டைமிங் வந்து nine A M to eight thirty சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எஸ்ஏபி தேட்டர் கிட்ட இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா smart fashion. Office work cum outside follow work மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து எங்கே இருக்குதுன்னா எஸ்ஏபியில் இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா சிஆர்பி ஃபேஷன். இது வந்து கார்மெண்ட்ஸ் யூனிட்ல கட்டிங் டு பேக்கிங் தான் கேட்குறாங்க. இது வந்து எல்லாமே மேனுவல் ஒர்க் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரணாசி தேட்டரில் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வாண்டட் இருக்குது. உங்களுடைய இந்த உங்களுக்கு இந்த வாண்டட் பற்றின ஃபுல் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட ஜிவிஎஸ் ஜாப்ஸோட ஆப் இருக்குது. ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பெனியோடைய ஃபுல் டீடைல்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்துக்கலாம், எந்த ஏரியாவில் இருக்குது, எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கம்பெனி சூட் ஆகுங்கிற கம்பெனி டீடைல்ஸ் வந்து எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா அந்த கம்பெனியை பற்றின அந்த கான்டாக்ட் நம்பர் வந்து உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். நீங்கள் பேசிட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது எல்லாமே full and full free service தான். உங்களுக்கு ஜாப் வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven.
பாத்தீங்களா எத்தனை வேலை வாய்ப்பு! அதுவும் இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச டென்த்து டுவெல்த் படிச்ச ஃப்ரெஷர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. காலேஜ் முடிச்சவங்க, ஸ்கூல் முடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் போறதுக்கு சிரமமா இருக்கு, திருப்பூர் பனியன் துறையில வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நிறைய உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லுங்க, திருப்பூர் பனியன் துறை வந்தாரை வாழ வைக்கும் பனியன் துறை. அதுல நம்ம ஜிவிஎஸ் இருக்காங்க, கடந்த பதினாறு வருஷமா இருக்காங்க. கால் பண்ணோம்னா கம்பெனி கொடுக்குறாங்க. கம்பெனியை கொடுத்துட்டு அப்படியே விடாம அதுக்கு இன்டர்வியூ போனீங்களான்னு கேட்டு, இன்டர்வியூ போன டீட்டெயிலை கேட்டதோட விடாம அந்த கம்பெனிக்கும் கூப்பிட்டு கேட்டு உங்களை வேலை வாய்ப்புல ரெண்டே நாள்ல ஜாயின் பண்ணி விடுறாங்கன்னு நீங்க சொல்லுங்க. உங்களுக்காக நீங்க ரெஃபர் பண்ற உங்க நண்பருக்காகத்தான் நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான நல்ல சம்பளத்துல வேலை வாய்ப்பும் காத்துட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.